ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் திருச்செந்தூர் வந்தாச்சு. இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் திருச்செந்தூர் பக்கத்தில் ரூம் எடுக்கலான்ட்டு வந்திருக்கோம். ஒரு சின்ன ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். வந்துட்டு தோசை அப்புறம் வந்து புரோட்டா கட்ட சொல்லிட்டேன். பக்கத்துலேயே ரூம் இருக்குது, போய் பார்த்துட்டு ரூம் நல்லா இருந்துச்சுங்கன்னா இங்கேயே புக் பண்ணிவிட்டு காலையில் போய்க்கலாம். ஏன்னா கோயில் பக்கத்தில் போனால் நிறைய க்ரௌடாக இருக்கும்னு நினச்சிட்டு போகாமல் இருக்கிறோம். ஆனால் எப்படி இருக்கும்னு தெரில. போனால் பீச்சுக்கு கூட போகலாம் இந்நேரத்துக்கு. சரி, அவங்கள கேட்டு பார்த்துட்டுங்க ஏதாவது ஐடியா பண்ணலாம். நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இங்கேயே ஓகேன்னா ஓகே, இல்லைன்னா அங்கே போயிடணும்னா சரி. ஏன்னா வந்து டயர்டுக்கு எல்லாம் தூங்க தான் செய்வாங்க. நாளைக்கு வேணால் காலையில் மொட்டை அடிச்சுட்டு த தம்பிக்கு மொட்டை அடிச்சுட்டு அப்புறம் வேணால் சுற்றி பார்த்துக்கலாம் பீச்செல்லாம். இப்போ இருட்டாக வேறு இருக்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கொடுமை என்னென்னா, அங்கேருந்து வரப்போ ரோடு சூப்பராக இருந்ததுங்க வெளிச்சத்தில். இங்கே இருட்டாக இருட்டாக ரோடு பயங்கர மோசங்க. ரோடு நினச்ச இடத்துலலாம் குண்டும் குழி. அது எதிர்த்தாப்புல வர்றவங்களாம் அஞ்சு லைட் பத்து லைட் தான் கட்டிட்டு வர்றது, கண்ணே தெரிய மாட்டேங்குது. அவங்க போனதுக்கப்புறம் பார்த்தா குழி, பிரேக் போட்டு பிரேக் போட்டு வேகத்தடை ஊர்பட்ட வேகத்தடை. எப்படியோ ஒரு வழியாக வந்துட்டோம். இன்னொரு இங்கேயே தங்கிட்டு காலையில் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கார்லேயே வெயிட் பண்ண வச்சுட்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதில் போகிறோம். என்ன சிப்டா பேர் என்ன? லிஃப்ட்டு. லிஃப்ட்டு லிஃப்டில் வந்துட்டோம். ரூமை பார்ப்போம். சிங் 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 சிங். ஆ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரூமு தான் பாருங்கள். மொத்தம் நாங்கள் அஞ்சு பேர். இவங்க எல்லாம் இங்கே படுத்துக்குவாங்க, நாங்கள் கூட அந்த சோபாவில் படுத்துக்குவேன், பிரச்சனை இல்லை, சோபா இருக்குது. ரைட். ஆ ஃப்ரெண்ட்ஸ், ரூம் பார்த்தீங்களா? மூ மூவாயிரரூவா சொல்கிறாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு. என்ன பால்கனி இருக்குன்னு பார்த்தேன். பால்கனி இருக்கிற மாதிரி இவங்க கொஞ்சம் வெட்டி பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துருப்பாங்க. ஏன்னா த எங்கே நம்ம சமயபுரம் போனப்போ அப்படி தான் இருந்துச்சு. லா லாட்ஜு சூப்பராக இருந்தது. அது போய் ரெண்டு வருஷம் இருக்குங்க. அப்போ மூவாயிரரூவா தான் கேட்டாங்க. அங்கேயும் மூவாயிரம் மூவாயிரம் மூவாயிரத்தி மூவாயிரத்தி ஐநூறுரூவா என்னமோ நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே ரூமுக்கு வந்தாச்சு.
செட்டில் ஆயிட்டோம்.
பிடிச்சிருக்கா ரூம் எல்லாத்துக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? ரைட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் குட் நைட். நாளைக்கு பார்க்கலாம். Bye friends.